ஓம் சாய்ராம், வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வாராகி அம்மாவுக்கு ஆஷாட நவராத்திரி நம்ம வீட்டில் கலசம் வச்சு எப்படி பூஜை பண்ணுறது அப்படின்றத பற்றியும், என்பது 9 நாளும் அம்மனுக்கு அபிஷேகம், அர்ச்சனை, பிரசாதம், அப்புறம் இந்த நவராத்திரி பூஜை நம்ம வீட்டில் நம்ம செய்கிறதுனால என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பற்றியும், இந்த கலசத்தை வந்து எந்த நாளில் கலைக்கலாம் அப்படின்றத பற்றியும் ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆஷாட நவராத்திரி வந்து என்றைக்கு தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு சனிக்கிழமை 6ஆம் தேதி தொடங்கி 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்குது. இப்போது கலசம் எப்படி வைக்கணுன்றது சொல்கிறேன். கலசம் வந்து 2 முறையில் வைப்பாங்க. ஒன்று வந்து நவதானிய கலசம், இன்னொன்று வந்து தண்ணீர் ஊற்றி எப்போவுமே நவராத்திரிக்கு வைப்போம் இல்லையா, அது மாதிரி. நான் வந்து நவதானிய கலசம்தான் எப்போவுமே வைப்பேன். இந்த கலசம் எப்படி வைக்கணுன்னா, கலச சொம்பு எடுத்துக்கணும். அதில் வந்து நவதானியத்தை முக்கால்வாசி நிரப்பி அதில் வந்து 1 ரூபா நாணயம் வச்சு பச்சை கற்பூரம், நம்மக்கிட்ட இருக்க தங்கம், வெள்ளி, ஏலக்காய், அதுக்கப்புறம் கிராம்பு, இது மாதிரி வாசனை பொருட்கள்லாம் வச்சு மேலே வந்து தேங்காய் மாவில் வச்சு தேங்காய் வச்சு வழிபடலாம். இந்த கலசத்தை வந்து நம்ம எப்போ ரெடி பண்ணிக்கணுன்னா, முந்தின நாள் நைட்டே வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு கலசம் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள், பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து முந்தின நாள் நைட்டே ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கலசம் காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் வைக்கிறது ரொம்ப விசேஷம். நான் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் தான் வைப்பேன். அப்படி முடியாதவங்க 6 மணிக்கு 7 மணிக்கு கூட வச்சுக்கலாம். ஆனால் காலையிலே கலசம் வச்சு அம்மா வந்து வீட்டுக்கு அழைச்சிடணும். கலசம் வந்து ரெடி பண்ணும் போது ஓம் வாராகி தாயை போற்றி அவங்களோட 12 நாமங்கள் சொல்லி ஒரு ஒரு பூஜை பொருளையும் ரெடி பண்ணி கலசம் ரெடி பண்ணி அம்மாவை நம்ம வீட்டுக்கு அழைக்கணும். இப்போ வந்து அம்மாவோட சிலையோ இல்லை படமோ இருந்தால் அதை எப்படி ரெடி பண்ணணும்னு சொல்கிறேன். படம் இருந்தால் தினமும் பன்னீரால் தொடச்சிட்டு தினமுமே குங்குமம், மஞ்சள் குங்குமம் வச்சு புது பூ மாற்றி வைக்கணும். அம்மாவோட திருவுருவ சிலை வழிபாடு பண்ணுறவங்க தினமுமே அம்மாவுக்கு வந்து அபிஷேகம் பண்ணணும். அபிஷேகம்னா நிறைய பொருள் வச்சு பண்ணணுமா அப்படின்னா இல்லை, பால் மட்டுமே இருந்தால் கூட பால் அபிஷேகம் தினமும் செஞ்சு அம்மாவை வழிபடலாம்.
நான் வந்து தேன், அந்த 9 நாளுமே வந்து தேன், அம்மாவுக்கு வந்து தேன்னா ரொம்ப பிடிக்கும். அந்த தேனால் அபிஷேகம் பண்ணி நம்ம என்ன கேட்டாலும் அம்மா வந்து நிறைவேற்றி தருவாங்க அப்படின்றது என்னோடய நம்பிக்கை. நான் அப்படி தான் செஞ்சேன். 9 நாளுமே போன வருஷம் நான் வந்து தேனால் மட்டும்தான் அபிஷேகம் பண்ணேன். அதுக்கப்புறம் தினமுமே வந்து எந்த நெய்வேத்தியம் நம்ம படைச்சாலுமே பானகம் வந்து கண்டிப்பாக வைக்கணும். பானகம் வந்து அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். நம்ம தினமும் ஒரு ஒரு பொருள் வச்சு கூட பானகமும் வச்சு வழிபடணும். நான் வந்து ஒரு ஒரு நாளும் ஒன்று ஒன்று, முதல் நாள் வந்து ஒன்று வைப்பேன், ஒரு நெய்வேத்தியம். ரெண்டாவது நாள் 2, மூணாவது நாள் 3, அது கூட பானகம் சேர்த்து 9 நாளும், ஒன்பதாவது நாள் வந்து 9 வகை நெய்வேத்தியம் செஞ்சு அம்மாவுக்கு வைப்பேன். இப்போது அர்ச்சனை சொல்கிறேன். அர்ச்சனை வந்து இந்த 9 நாளுமே வந்து குங்கும அபிஷேகம் பண்ணுறது வந்து ரொம்ப சிறப்பு. தினமுமே குங்கும அபிஷேகம் பண்ணி நம்ம வீட்டில் நமக்கு வச்சுக்கிறதும், அந்த அபிஷேகம் பண்ண குங்குமத்தை மற்றவங்களுக்கு கொடுக்குறதும் ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை நமக்கும் அதை வாங்கிக்கிறவங்களுக்கும் கிடைக்கும். அதை தவிர்த்து மாதுளம்பழம், செவ்வரளிப்பூ, சாமந்திப்பூ, மல்லிகைப்பூ, அது மாதிரி பூக்களெல்லாம் வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணலாம் அம்மாவுக்கு. ஒரு விஷயம் வந்து சொல்ல மறந்துட்டேன். இந்த கலசத்தை வந்து முழுமையாக ரெடி பண்ணி பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம அம்மாவை ஆவாகனம் பண்ணி வரவழைக்கும்போது அம்மாவோட காயத்ரி மந்திரம் ஓம் ஷியாமலாய வித்மஹே ஹல அஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரசோதயாத் அப்படின்ற இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லிக்கிட்டே கலசத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணணும். அப்படி பண்ணால் ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம் அது. இந்த ஆஷாட நவராத்திரி பூஜை வந்து தொடங்குறது காலையில் தொடங்கணும். முதல் நாள் மட்டும்தான் அம்மாவுக்கு பூஜை வந்து காலையில் நடக்கும். மற்ற 8 நாட்களுமே நம்ம வந்து சாயந்தரம் தான் செய்யணும். ஏன்னா 6 மணிக்கு மேலே தான் அம்மாவுக்கு அதீத சக்தி இருக்கும். வாராகினாலே காக்கும் தேவதை பூமி மாதா அவங்க. இரவு நேரங்களில் நம்ம எப்போவுமே அவங்கள வழிபடுற மாதிரி சாயந்தரமே அவங்கள வந்து இந்த 8 நாளுமே நம்ம வழிபடணும். இப்போ வந்து இந்த நவராத்திரி நாளைக்கு ஆரம்பிக்குது. நாளைக்கு பண்ண முடியாதவங்க நிறைய சூழ்நிலை இருக்கும் நமக்கு, இயற்கை உபாதைகள் நமக்கு தெரிஞ்ச விஷயம். அது மாதிரி நிறைய சூழ்நிலைகளால் நாளைக்கு இந்த கலசம் வச்சு வழிபட முடியாதவங்க 3 சிறப்பான நாட்கள் இருக்குது. அது என்னென்ன நாட்கள்னால் பஞ்சமி திதி, அஷ்டமி, நவமி. இந்த 3 நாட்களுமே அம்மாவை இதே மாதிரி கலசம் வச்சு அந்த 3 நாள் வழிபட்டோம்னா இந்த 9 நாள் செஞ்ச பலன் வந்து கிடைக்கும். நாளைக்கு செய்ய முடியாதவங்க இந்த 3 நாள் செஞ்சு உங்கள் வேண்டுதலை நீங்கள் நிறைவேற்றி சந்தோஷமாக வாழுங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க அந்த கிளிப்பிங்ஸ்லாம் வந்து போன வருஷம், அதுக்கு முந்தின வருஷம் நான் நவராத்திரி வீட்டில் பூஜை பண்ணேன் இல்லையா, அந்த வீடியோ தான் இது. நான் வந்து வெண்கடுகு தீபம் கூட போடுவேன். வெண்கடுகு தீபம் வந்து எப்படி போடணும்னா, ஒரு ப்ளூ கலர் துணியில் வந்து வெண்கடுகு சின்ன மூட்டையாக அந்த ப்ளூ கலரு துணியில் கட்டி நல்லெண்ணெய் அகல் விளக்கில் ஊற்றி அதில் வந்து இந்த வெண்கடுகு மூட்டையை வந்து திரி போல் யூஸ் பண்ணி தீபம் போட்டிங்கன்னா அது வந்து நல்லா அப்படியே வெடித்து கொழுந்து விட்டு எரியும். இதால் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. நம்ம வீட்டில் இருக்கிற அத்தனை கண் திருஷ்டியும் வந்து இந்த தீபம் போடுறது மூலமாக வந்து போயிடும். இந்த தீபம் வந்து அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச தீபம். நீங்களும் இந்த நவராத்திரியில் இந்த வெண்கடுகு தீபம் வந்து வீட்டில் போட்டு பாருங்கள். அர்ச்சனை வந்து பண்ணும்போது அம்மாவோட காயத்ரி மந்திரம், அவங்களோட 12 நாமாவளி, அதுக்கப்புறம் 108 போற்றி, வாராகி மாலை, இது எல்லாமே வந்து சொல்லணும். சொல்கிறது ரொம்ப நல்லது. ஸ்லோகம் புக் வந்து இல்லைன்னா கூட பரவாயில்ல, நம்ம யூடியூப்லேயே வந்து நிறைய வீடியோஸ் இருக்குது. அம்மாவோட 108 போற்றி, வாராகி மாலை இதெல்லாம் போட்டு விட்டுட்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணுறது, அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணுறது எல்லாமே வந்து ஃபோன் போட்டு விட்டு நீங்கள் பண்ணால் நமக்கு முழு திருப்தி கிடைக்கும். அது மாதிரியும் பண்ணலாம். அப்படி அதுவும் முடியாதவங்க வந்து காயத்ரி மந்திரம், அம்மாவோட காயத்ரி மந்திரத்தையுமே மட்டுமே ஃபுல்லாக எல்லா பூஜையை முடிக்கிற வரைக்குமே அதுவே நம்ம சொல்லிவிட்டு பூஜையை வந்து நம்ம நிவர்த்தி பண்ணிக்கலாம். இந்த நவராத்திரி 9 நாளுமே வந்து அம்மாவுக்கு மட்டும்தான் அபிஷேகம், ஆராதனை இதெல்லாம் நடக்கும். தினமும் ஒரு ஆடை போட்டு நம்ம பூஜை செய்வோம். கலசம் வந்து எதுவுமே பண்ணக்கூடாது, அது அப்படியே தான் இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் வந்து எறும்பு வராமல் பார்த்துக்குங்க. நவதானியம் கலசம்ன்றதுனால எறும்புங்க வந்து வரும். அப்படி வந்துடுச்சுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை முடிஞ்ச அளவுக்கு கலைக்காமல் சுத்தம் பண்ணி நம்ம பூஜையை வந்து தொடங்கலாம். ஆனால் நம்ம அந்த மாவிலையை மாற்றணுமா அப்படிலான்னு கேட்டால் அதெல்லாம் எதுவும் மாற்ற தேவையில்ல. மாவிலை காஞ்சாலும் அதுக்குரிய பவர் வந்து இருக்கும், எப்போவுமே இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த 9 நாள் நவராத்திரியில் வந்து ஒரு நாள் பஞ்சமி திதி வரும். அந்த பஞ்சமி திதி அன்னைக்கு வந்து அம்மாவுக்கு தேங்காய் தீபம் போட்டு நம்ம வீட்டில் வழிபடலாம்.
இந்த 9 நாளுமே வாராகி கோயில் பக்கத்தில் இருந்தால் நம்ம வீட்லேயும் பூஜை செஞ்சுட்டு கோவிலுக்கும் போயிட்டு வந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன் கிடைக்கும் நமக்கு. ரொம்ப நல்லது. அது வந்து ஒரு கொடுப்பனை வாராகி கோயில் வந்து நமக்கு கிட்டவே இருந்து இந்த நவராத்திரியில் நம்ம கோயில் போயிட்டு அம்மாவை பார்க்குறது. நான் போன வருஷம் அப்படி தான் பஞ்சமி தீதி அன்னைக்கு வந்து அம்மாவுக்கு தேங்காய் தீபம் போட்டு மஞ்சள் காப்பு சாட்டியிருந்தேன். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விதமாக நமக்கு ஐடியா வரும். இது மாதிரி இன்றைக்கி இது நெய்வேத்தியமாக படைக்கலாமா, இன்றைக்கி மஞ்சள் மாலை வந்து கட்டி போடலாமா, பூ வந்து வேறு விதமாக கட்டுவோமா, அது மாதிரிலாம் எனக்கு தோணும். அது மாதிரி வந்து ஒரு ஒரு நாளும் வந்து எனக்கு தீபத்தில் காட்சி கொடுக்க சொல்லி நான் அம்மாவை கேட்டுக்கிட்டே இருப்பேன். இந்த கிளிப்பிங்கில் நீங்கள் பார்க்குறீங்கள, நான் வந்து இது 5வது நாள் பூஜையில் வந்து அம்மா கிட்டே கேட்டேன், இந்த பூஜை உங்களுக்கு திருப்தியாக இருக்காம்மா, உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த தீப ஒளியில் இல்லை ஏதாவது ஒரு மூலமாக எனக்கு வந்து காட்சி கொடுங்க அப்படின்ட்டு நான் கேட்டேன். அப்போ வந்து எனக்கு இந்த தீப ஒளியில் காட்சி கொடுத்தாங்க. இது அம்மான்னு நான் முழுமையாக நம்புகிறேன். நீங்களும் இந்த தீப ஒளியில் அம்மா தான் வந்து காட்சி கொடுத்துருக்காங்க எங்களுக்கு அப்படின்னு நம்புறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த 9 நாள் நவராத்திரி பூஜை வந்து யார் யார் பண்ணலாம், இந்த நவராத்திரி பூஜை நாம் பண்ணுறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது, அதோட பலன்களை பற்றி சொல்கிறேன். ரொம்ப நாளாக வந்து கோர்ட் கேஸ் அப்படின்னு, அதாவது வழக்கு வம்பு அப்படின்னு இருப்பாங்க. அவங்க வந்து இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். மேற்கொண்டு அம்மா வழிபட்டால் அந்த பிரச்சனை வந்து தீரும். அதுக்கப்புறம் எதிரிகள் தொல்லை அதிகமாக இருக்கும். அதனால் வந்து ஒரு குடும்பமே வந்து அவ்வளோ அவ்வளோ பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்க இந்த நவராத்திரி பூஜை வந்து வீட்டில் மேற்கொள்ளலாம். நமக்கு இருக்கிற எல்லா சகல விதமான பிரச்சனைகள்ல இருந்தும் படிப்படியாக நமக்கு வந்து தீர்வு கிடைக்கும் இந்த பூஜை நம்ம வீட்டில் செய்கிறதன் மூலமாக. கடன் பிரச்சனை, முக்கியமாக கடன் பிரச்சனையால் தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கும். படிப்படியாக குறைஞ்சிடும், கடன்றதே காணாமல் போயிடும். இந்த கலச வழிபாடு வருஷம் வருஷம் நம்ம வீட்டில் நம்ம செய்கிறதன் மூலமாக காரிய தடை வந்து அகலும், கடன் பிரச்சனை தீரும். இந்த 9 நாள் பூஜை இந்த ஒரு வருஷம் முழுக்க நமக்கு அந்த பலன் வந்து இருக்கும்.
தொழில் முன்னேற்றம். நம்ம என்னதான் முயற்சி செஞ்சாலும் தொழிலில் ஒரு முன்னேற்றமே இருக்காது. அந்த தொழில் முன்னேற்றம் கிடைக்கும். கண் திருஷ்டி அறவே விலகிடும். கலச நிவர்த்தி எப்போ செய்கிறதுன்னு சொல்கிறேன். 9வது நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை வருது. அன்றைக்கி பூஜை முடிஞ்சதும் மறுநாள் திங்கக்கிழமை காலையில் இதே மாதிரி விளக்கேற்றிட்டு அம்மாவை நல்லா வேண்டிக்கிட்டு கலசத்தை வந்து ஒன்று ஒன்றா கலைச்சிட்டு அந்த மாவிலை, காய்ந்த மாவிலைகள் வந்து நம்ம பூஜை அறையில் நம்ம கேஷ் பாக்ஸில் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீர் நிலையங்களில் போட்டுடலாம். நவதானியத்தை வந்து வாயில்லாத ஜீவன்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம். பசுமாட்டுக்கு ஊற வச்சு கொடுக்கலாம். நம்மளும் சாப்பிடலாம். நல்லா இருந்தால், எறும்பு எதுவும் ஏறாமல் நல்லா இருந்தால் சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா பறவைகளுக்கு டெரஸில் போயிட்டு பறவைகளுக்கு ஒரு பேப்பர் விரித்து அதில் போட்டு விட்டால் பறவைகள் வந்து புறாக்கள்லாம் நிறைய வரும் எங்கள் வீட்டில், அது வந்து சாப்பிட்டுடும். அது மாதிரியும் பண்ணிக்கலாம். அப்படியும் முடியாதவங்க பக்கத்தில் நீர்நிலையங்கள் ஏதாவது இருந்தால் அதில் போட்டுடலாம். பின் குறிப்பு, இந்த நவராத்திரி கலச வழிபாடு நம்ம வீட்டில் நாம் செய்யும்போது அசைவம் வந்து அறவே தவிர்த்துக்கிறது நல்லது. வீட்டில் சமைக்கவும் கூடாது, நம்ம வந்து சாப்பிடவும் கூடாது. அப்போ தான் முழு பலன் கிடைக்கும். நாம் வேண்டிய வரத்தை எல்லாம் தரக்கூடிய இந்த ஆஷாட நவராத்திரி கலச வழிபாடை நாம் வீட்டில் எளிமையாகவும் சிறப்பாகவும் செஞ்சு அம்மாவை மனம் குளிர வச்சு எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து சகல சௌபாக்கியத்தோட சந்தோஷமாக எல்லாரும் வாழ நான் வாராகியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன மாதிரி குடும்ப தலைவிகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் போட மாட்டேன்றீங்க. லைக் போட்டிங்கன்னா தான் இந்த ஆன்மீக தகவல் வந்து நிறைய பேருக்கு போய் சென்றடையும். வாராகியோட அருமை பெருமையும் புரியும். நன்றி, வணக்கம்.